S I P, systematic investment plan, இதில் சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக எந்த அளவுக்கு நம்முடைய வெல்த்தை ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி முந்தின வீடியோ போட்டிருந்தேன். அதில் பல பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு சிலது இந்த எஸ்ஐபி பற்றின அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் இருந்ததை பார்க்க முடிந்தது. அதனால் சுருக்கமாக எஸ்ஐபினா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக இந்த எஸ்ஐபியில் என்ன மாதிரியான வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு சில பேர் கேட்டிருந்த கேள்வி, ஒரு நல்ல எஸ்ஐபி நான் எந்த இடத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் ஒரு சில பேர் இந்த எஸ்ஐபி வந்து நான் போட்டுட்டு இருக்கும்போது ஒருவேளை அதை பாதியில் நிறுத்தினா என்ன ஆகும், இப்படிப்பட்ட பல கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளை எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பற்றின ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாத நபர்களுக்காக முதலாவது அதை நான் சுருக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அந்த பெயரில் இருக்கிற மாதிரி இது வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒழுங்கு கிரமமாக நம்ம சரியானபடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டே வர்றது. பொதுவாகவே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, மொத்தமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வர்றதுக்கு பேர் தான் இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஒரு ப்ராடு டேர்ம். இதில் நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடக்க முடியும். நம்மள ஒரு சில பேர் நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் கூட நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சேவ் பண்ணாலும் சரி, இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஒருவேளை உங்களில் ஒரு சில பேர் வந்து மாதம் மாதம் ஒரு பென்ஷன் ஸ்கீமில் வந்து காசு போட்டுட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ்லேயே பல வகைகள் இருக்குது. ஒரு சில இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காசு கொடுப்பீங்க, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கடைசியில் அந்த காசு வந்து உங்களுக்கு திரும்ப கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே வரக்கூடியது தான். இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பல வகைகள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில வகைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல லாபகரமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸால் அதிகமாக வந்து உங்களுக்கு பணம் ஏர்ன் பண்ணி கொடுக்க முடியறதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து முதலாவது ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து பேங்க்லேருந்து வட்டி அதில் போடுவாங்க. அதுக்கு அடுத்த முறை வந்து கால்குலேட் பண்ணும்போது பேங்க்லேருந்து ஏற்கனவே உங்களுக்கு வட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த வட்டிக்கும் சேர்த்து திரும்ப வந்து வட்டி போடுவாங்க. ஸோ அதனால் இதை தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால தான் இந்த எஸ்ஐபிஸால் மிக அதிகமான அளவுக்கு வருடங்கள் அதிகமாக அதிகமாக பணம் வந்து ஏர்ன் பண்ண முடியுது. ஒரு நல்ல லாபகரமான ஒரு எஸ்ஐபி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை வந்து எங்கே தேடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது என்னென்ன விதங்கள்லாம் வந்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா நீங்கள் இந்த எஸ்ஐபியை வந்து எந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய இந்த லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். லாபகரமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த எஸ்ஐபியில் ரெண்டு ப்ராட் கேட்டகரி இருக்குது.
ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்னொன்று ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த இரண்டுமே வந்து ப்ராட் கேட்டகரி. இந்த ரெண்டுக்குள்ளேயுமே என்ன மாதிரியான எஸ்ஐபிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது பேங்க் மூலமாக நீங்கள் பண்ணக்கூடிய எஸ்ஐபிஸ். இந்த பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ரொம்ப நார்மலாகவே எல்லாருக்குமே இப்போ வந்து இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பற்றி தெரியும். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது நம்ம லம்சம், அதாவது மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் நம்ம பேங்க்கில் போடுறது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு நம்மளால் அந்த அமௌண்ட் வந்து எடுக்க முடியாது. ஆனால் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பேங்க்கில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அதிகமான வட்டி விகிதம் கொடுப்பாங்க. ஏழு சதவீதத்துலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் தாராளமாக இந்த மாதிரியான ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுக்கு வட்டி விகிதங்கள் இருக்கும். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணாங்க. அதாவது இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் தான், ஆனால் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மொத்தமாக வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் காசு போடுறதுக்கு பதிலாக இந்த பிளானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பேங்க்கில் உள்ள ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களால் எஸ்ஐபி பண்ண முடியும். ஸோ இந்த எஸ்ஐபி நீங்கள் பேங்க் மூலமாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பண்ணக்கூடிய எஸ்ஐபி, இதுக்கு பொதுவாக பேங்க்கில் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வட்டி விகிதம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் மூலமாக பண்ணுறது மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடிய எஸ்ஐபி. நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் இன்டைரக்டாக ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக கலெக்ட் பண்ணுற எல்லா பணமும் ஷேர் மார்க்கெட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணப்படுது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பற்றி தெரியாது, ஆனால் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால பேங்க் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கும் உங்களுக்கு நடுவில் ஒரு மீடியேட்டராக இருந்து உங்ககிட்ட வந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்டில் அவங்க அதிகமான லாபத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணி அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு லாபத்தை வந்து உங்களுக்கு வட்டியாக கொடுக்குறாங்க. முன்னாடியெல்லாம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறதும் மொத்த மொத்தமாக லம்சம் வந்து நாம இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லையும் எஸ்ஐபிஸ் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் வந்துருக்குது. ஸோ பேங்க் மூலமாக நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபிஸ் ஆரம்பிக்க முடியும். பொதுவாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய எஸ்ஐபி பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பன்னிரெண்டு பதிமூணு சதவீதம் வரைக்கும் பேங்க் மூலமாக வந்து உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. இந்த வட்டி விகிதம் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு கூடவோ குறையவோ செய்யாது. பேங்க் வந்து உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த அளவுக்கு வட்டி விகிதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரிமெம்பர், மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பதினஞ்சு வரைக்கும் கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். ஸோ நம்ம பார்த்த இந்த இரண்டு எஸ்ஐபி, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பண்ணக்கூடிய எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடிய எஸ்ஐபி, இந்த இரண்டுமே வந்து பேங்க் மூலமாக தான் மெயினாக பண்ணப்படுது. மற்ற இடங்கள்லையும் பண்ணலாம், பட் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறது பேங்க்கில். அதனால் இந்த எஸ்ஐபியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய பேங்கு. பெரும்பாலும் எல்லா பேங்க்லேயுமே இந்த ரெண்டு விதமான எஸ்ஐபியும் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக நீங்கள் பேங்க்லேயே போய் இந்த மாதிரி எனக்கு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணணும் எஸ்ஐபி அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு பேங்க்கில் இருக்கிறவங்க கைட் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு குழப்பமே இல்லை. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அர்த்தம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இப்போ நம்ம அடுத்தால பார்க்க போகிற எஸ்ஐபி வந்து எதில் நம்ம பண்ணுவோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுவோம்.
இந்த ஷேர் மார்க்கெட்டில் பண்ண போகக்கூடிய இந்த எஸ்ஐபி இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பேங்க் மூலமாக பண்ண முடியாது. நீங்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு சொல்லி புரோக்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாகத்தான் இதை பண்ண முடியும். ஐயோ என்னங்க புரோக்கர் அதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, நாங்கள் அவங்கள எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். ஆக்சுவலாக காலங்கள்லாம் மாறி போச்சு, எல்லாமே ஆன்லைன் மூலமாக தான் இப்போ நடக்குது. இந்த புரோக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட்டில் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய கம்பெனிஸ். இந்த கம்பெனிகள் மூலமாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் எஸ்ஐபிஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான பேங்க் எல்லாமே இந்த புரோக்கராக தான் இருப்பாங்க. நீங்கள் எஸ்பிஐ எடுத்துக்கலாம், அல்லது ஐசிஐசிஐ எடுத்துக்கலாம், அல்லது ஹெச்டிஎஃப்சி எடுத்துக்கலாம். எதை எடுத்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான புரோக்கரேஜ் ஃபேமாவும் அவங்க வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து அவங்களுடைய பேங்க் கூட கனெக்ட் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. அது வேறையா இது வேறையா வச்சுருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் அந்த பேங்க்கில் போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு சில அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஆரம்பித்து தருவாங்க. டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. இந்த டிமேட் அக்கௌண்ட் வந்து எல்லா பேங்க்லேயும் பெரும்பாலும் ஆரம்பிக்க முடியும். நம்ம கேள்விப்படாமல் இருக்கக்கூடிய பேங்க்காக நம்ம கேள்விப்படாமல் இருக்கக்கூடிய மற்ற ஒரு சில விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு ஜெரோதா அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஏஞ்சல் ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, க்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இது எல்லாமே வந்து நமக்கு பேங்க்காக தெரியாது, இந்த நேமில் வந்து பேங்க் கிடையாது. ஆனால் இவங்க எல்லாருமே வந்து ஷேர் மார்க்கெட்டில் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய ஃபர்ம்ஸ். இதில் உங்களுடைய பேங்க்கில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்க பிரான்ச் மூலமாகவும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனிப்பட்ட விதத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் மூலமாகவும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம் தானே தவிர இதில் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி பெரும்பாலும் எல்லா பேங்க்லேயுமே நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது ஆன்லைன் ப்ராசஸ் தான். உங்களுக்கு அங்கே அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா ஆன்லைன் ப்ராசஸ் மூலமாகவே நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் அதை பண்ண ஆரம்பிக்கலாம். அல்லது இந்த மாதிரி தனிப்பட்ட புரோக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, இதில் நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கும் ஆன்லைன் ப்ராசஸ் தான். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் மொபைல் மூலமாகவே அவங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அல்லது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அவங்கக்கிட்ட அக்கௌண்ட் ஆரம்பிச்சிடலாம். அடிப்படையான தேவை வேறு ஒன்றுமே கிடையாது. உங்ககிட்ட வந்து பேன் கார்டு இருக்கணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், பேன் கார்டு, இந்த ரெண்டுமே முக்கியமானது. இந்த ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே உங்களால் இந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்க முடியும். நான் ஏன் இதெல்லாம் தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த வீடியோவில் சொன்ன அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடிய இந்த எஸ்ஐபிஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து இந்த ஷேர் மார்க்கெட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எஸ்ஐபிஸ். ஒருவேளை ஷேர் மார்க்கெட் பற்றின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட் பற்றியே தனியாக ஒரு வீடியோ என்னோட சேனலில் போட்டிருக்கேன். அந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். ஷேர் மார்க்கெட் பற்றின ஒரு பயம் ஒருவேளை ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஆபத்தான ஒரு சில பகுதிகள் இருக்குது, நான் மறுக்கலை. ஆனால் அந்த ஆபத்தான பகுதிகளுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை.
அது இல்லாமலேயே நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான எஸ்ஐபிஸில் இன்வெஸ்ட் பண்ணி நம்மளால் நல்ல லாபம் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது மூலமாக நிறைய விதமான எஸ்ஐபிஸ் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதிகமான லாபம் கொடுக்கக்கூடிய அந்த எஸ்ஐபிஸில் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நான் இப்போ ஜெரோதாவுடைய காயின் அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் இருக்கிறேன். ஜெரோதா வந்து நீங்கள் ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். ரைட், இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் மொபைல் மூலமாக ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். மொபைலில் உங்களுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு ரெண்டுலேயும் உங்களுடைய மொபைல் நம்பர் கனெக்ட் ஆகிருக்கணும். அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா முதலாவது அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் மொபைல் மூலமாக பண்ணுறது தான் ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் எடுக்க வேண்டியிருக்கும் அந்த ப்ராசஸில். ஸோ மொபைல்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துடலாம். கம்ப்யூட்டரில் பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் ஃபோட்டோ எடுக்க முடியாது, ப்ராப்ளம் ஆகும். ஒருவேளை நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஆரம்பிச்சுக்கலாம். இரநூறுபா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் உண்டு. வருஷா வருஷம் ஒரு சின்ன ஒரு ஃபீஸ் வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் எடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அதுக்குள்ளே போய் பண்ணலாம். ரைட், இப்போ இதில் நீங்கள் வந்து காயினில் நீங்கள் டேஷ்போர்ட்னு சொல்லியிருக்கல, அதில் போய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே நான் உள்ளே போகிறேன். அதில் உள்ளே போனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த எஸ்ஐபியை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதில் கீழே போனீங்க ஸ்டார்ட் அண்ட் எஸ்ஐபி now அப்படின்னு சொல்லி சொல்லுது. நான் அதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்ன மாதிரியான எஸ்ஐபிஸ்லாம் இதில் இருக்குது, என்ன மாதிரியான டைப்ஸ், ஈக்விட்டி, டெப்ட், இதெல்லாம் வந்து எஸ்ஐபியோட டைப்ஸ் இருக்குதுன்னு சொல்லி காட்டுது. நான் ஈக்விட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். அந்த ஈக்விட்டிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான எஸ்ஐபி எல்லாம் இருக்குது. ஓகேவா? இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீடியோ வேணும், எனக்கு டீட்டெயில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் இதை பற்றின டீட்டெயில்ஸ் போடுறேன். நான் இப்போதைக்கு எனி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இந்த எனி அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் அது வந்து இந்த ஈக்விட்டிக்குள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்களில் நாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதில் காட்டுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேங்க்குமே வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இது அவங்க பேங்க்கு மூலமாகவும் நம்ம டைரெக்டாக பண்ண முடியும். இந்த மாதிரியான ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் மூலமாகவும் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் அகெயின் அந்த பேங்க் மூலமாக பண்ணுறது அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ரெண்டு விதம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் இல்லாமல் ஜஸ்ட் பேங்க் மூலமாக பண்ணுறது, அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் மூலமாக பேங்க்காகவே இருந்தாலும் அவங்களுடைய ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் மூலமாக பண்ணுறது, இந்த ரெண்டுமே வேறு வேறு. அந்த ரெண்டையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கான வித்தியாசத்தை நான் அடுத்தல நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இப்போது இதில் வந்து நம்ம ஒரு ஃபண்டு வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு I C I C I Prudential blue chip fund நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் இதில் பாருங்கள் சிஏஜிஆர்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் இதில் கிடச்சிருக்குது அப்படிங்கிறத காட்டுது. இதை பார்த்துங்க ஒன் இயர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருக்குது பாருங்கள்.
இந்த ஒன் இயரில் வந்து இந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் இதில் எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கீங்களோ அதுக்கு வந்து thirty two point four five percentage உங்களுக்கு வந்து இதில் ரிட்டர்ன் கிடச்சிருக்குது. ஓகேவா? இதுதான் அதனுடைய அர்த்தம். இப்போ நான் வந்து இதை ஒன் இயர் அப்படிங்கிறத டூ இயர் அப்படின்னு சொல்லி மாற்றினேன்னா டூ இயருக்கு வந்து பாருங்கள் twenty two point nine three percentage கிடச்சிருக்குது. த்ரீ இயர்ஸ்க்கு மாத்திரனே த்ரீ இயர் சொல்லி மாத்திரேன் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் சொல்லி காட்டுது. ஃபோர் இயருக்கு மாத்திரேன் திரும்பவும் twenty three point five one இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் இந்த வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஏறி இறங்கும். பட் ஆனால் பாருங்கள், எதுவுமே வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு கீழே போகல. நைன்டீன் அஞ்சு வருஷம் நான் போட்டால் கூட nineteen point eight four percentage வந்து உங்களுக்கு இருக்குது, ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இந்த கோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி இந்த ஃபண்டு வந்து உங்களுக்கு இந்த லாபம் வந்து ஏறி இறங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் பேசிக்கலாக இது காட்டுது. இதில் பாருங்கள், உங்களுக்கு அங்கங்கே வந்து ஒரு பெரிய அளவில் கீழே இறங்க தான் செஞ்சுருக்குது. ஆனால் நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இல்லையா ஃபஸ்ட்டு காட்டுறது. நான் கடைசியாக நீங்கள் அங்கே போனேன் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒரு பத்து வருஷ கேப்பு கிட்டத்தட்ட. அந்த பத்து வருஷத்தில் இது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து நிறைய நேரங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரியான ஃபண்டில் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி விகிதம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் நம்ம சம்பாதிக்கிறதில்ல, இது லாங் டேர்மில் பண்ணுறது. ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இது வந்து மிக அதிகமான அளவில் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒன் இயர் அப்படின்னு சொல்லி நான் போடும்போது நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் நூறுரூபா இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழித்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா இருக்கும். அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வருஷத்தில் வட்டி போடும்போது நூறுரூவாய்க்கு போட மாட்டாங்க. ஏற்கனவே வட்டி உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேர்ந்துருக்குல்ல, அதனால நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் என்ன செய்வாங்க, வட்டி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு சேரும். அதுக்கு பேர் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இப்போ இதில் நீங்கள் அந்த ஃபண்டு பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே பார்க்கணும்னு நினச்சா பார்த்துக்கலாம். இந்த ஃபண்டு மேனேஜர் யார் இல்லையா, ஒரு அதுக்குன்னு ஒரு மேனேஜர் நியமிச்சிருப்பாங்க. அந்த ஃபண்டு மேனேஜர் யார், அதனுடைய ரிஸ்க் லெவல் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதை பற்றி என்ன ஃபண்டு பற்றின டீட்டெயில்ஸ்க்கான வீடியோ அதில் இருக்குது. அப்புறமா செக்டர் பார்த்திங்கன்னா இந்த ஃபண்டு வந்து எந்தெந்த செக்டரில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்குது. அடுத்தல கீழே பார்த்திங்கன்னா கம்பெனிஸ், என்னென்ன கம்பெனிஸில் வந்து இந்த நீங்கள் கொடுக்குற ஃபண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இதில் இருக்குது. இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இல்லையா, முப்பத்தி ரெண்டரை பர்சன்டேஜ் உங்களுக்கு வட்டி வந்திருக்கு இல்லையா. நீங்கள் பேங்க் மூலமாக பண்ணும்போது, ஏன் ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க் மூலமாக நீங்கள் பண்ணும்போது பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் நாங்கள் உங்களுக்கு வட்டி விகிதம் தருவோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பேங்க்கில் நீங்கள் உங்களுடைய காசை கொடுப்பீங்க. அவங்க அந்த காசை எடுத்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த மாதிரியான விஷயங்களில் தான் பேங்க் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போது பேங்க் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அவங்க லாபம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ரிமைனிங் வந்து பேங்க் எடுத்துப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த பேங்க் வந்து இதில் வந்து லாபம் பார்த்து அவங்க பணம் சம்பாதிக்கிறது. இப்போது இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் மூலமாக நீங்கள் டைரெக்டாக பண்ணும்போது அதில் இந்த முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த லாபம் இருக்கு இல்லையா, இந்த லாபம் முழுசுமே உங்களுக்கு வந்துடும். இதுதான் வந்து நீங்கள் பேங்க் மூலமாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் வந்து எஸ்ஐபி பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி டைரெக்டாக ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் மூலமாக நீங்கள் உள்ள வந்து எஸ்ஐபி பண்ணுறதுக்குமான வித்தியாசம் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இதில் பாருங்கள், பை அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த பையை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மொத்தமாக லம்சம் ஒரு அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வந்து போட்டுக்கலாம். ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களா, அதில் பத்தாயிரரூபா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு பை நோன்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்கள் பேங்க்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து இதுக்குள்ளே வந்துடும். அது பேசாமல் அந்த அக்கௌண்ட்டில் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் அந்த வட்டி சேரும், அந்த வட்டிக்கு வட்டி சேரும், இப்படி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஒரு டைமும் பண்ணலாம். இதிலே நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், இந்த எஸ்ஐபியில் உங்களுக்கு வந்து இனிஷியலாக எதுவும் அமௌண்ட் மொத்தமாக நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களா? இனிஷியலாக வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபா போடணும்னு நினைக்கிறேன், அப்புறம் மாதம் மாதம் நான் வந்து ஒரு ஐநூறுரூபா போடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கிரியேட் எஸ்ஐபி அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஒன் மோர் திங், இதில் வந்து ஃப்ரீக்குவன்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அந்த அமௌண்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அது எல்லாமே அந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். மந்த்லியா, வீக்லியா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையா, மந்த்லியா, குவார்ட்டர்லியா பண்ணிக்கலாம். அப்புறம் டேட், எந்த டேட்டில் வந்து உங்களுடைய பேங்க்லேருந்து இந்த காசு வந்து இதுக்கு போகணும், பத்தாம் தேதி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதி ஐநூறுரூபா என்ன செய்யும், உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து இந்த ஃபண்டுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ கிரியேட் எஸ்ஐபி அப்படிங்கிறத மட்டும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். இனிஷியலாக வந்து த தௌசண்ட் ருபீஸ் நம்ம நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த தௌசண்ட் ருபீஸை இனி இனிஷியலாக எடுத்துக்கும். கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இனிஷியல் அமௌண்ட்டை வந்து போடணும்னு நினச்சா போடலாம், இல்லைனா விட்டுறலாம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் உங்களுடைய பேங்க்லேருந்து கரெக்டாக அந்த அமௌண்ட் வந்து இங்கே போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவே உங்களால் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வந்து எஸ்ஐபி வந்து பண்ண முடியும். இன்னொரு சில பேர் கேட்டிருந்த மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த எஸ்ஐபியில் நான் வந்து ரெகுலராக காசு கட்டிகிட்டு இருக்கேன், ஒருவேளை திடீர்னு காசு கட்ட முடியாமல் ஆகிப்போச்சு அப்படின்னா, ஒருவேளை நான் இடையில ரெண்டு மூணு மாதம் ஸ்கிப் பண்ணிட்டேன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. இது ஆக்சுவலாக ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. பொதுவாக இந்த எஸ்ஐபி வந்து நாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ரெகுலராக ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து அந்த எஸ்ஐபிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம உள்ள வந்து செட்டிங் நம்ம வைப்போம். ஸோ அதனால் நீங்கள் எந்த நாள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நாளில் நீங்கள் எந்த அமௌண்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த எஸ்ஐபிக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லா எஸ்ஐபியுமே இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இதில் நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டிஸ் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஒரு சில எஸ்ஐபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்களே நிறுத்தி வச்சுக்கலாம். ஓகே, இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு என்னால் இந்த அமௌண்ட் வந்து இந்த எஸ்ஐபியில் போட முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அதை நிறுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனை மாதத்துக்கு நிறுத்தி வச்சுருக்கீங்களோ அத்தனை மாதத்துக்கு உங்களோட அக்கௌண்ட்லேருந்து அதுக்கு காசு போகாது. நீங்கள் எப்போ கட்ட முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் அதை ரெஸ்யூம் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெக்சிபிள் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃப்ளெக்சிபிள் எஸ்ஐபியில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் அந்த காசை கட்டணும் அப்படிங்கிறதும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் கட்டணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் அந்த எஸ்ஐபியில் நீங்கள் காசு போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் காசு போட்டுக்கலாம். இடையில ஒரு மாதம் போடலையா அதுவும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரியான எஸ்ஐபிஸும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எஸ்டிபி சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு விஷயம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லம்சம் அமௌண்ட் வந்து நீங்கள் ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்து வச்சுருப்பீங்க. அதுலேருந்து நீங்கள் விருப்பப்படுற நேரத்தில் அந்த அமௌண்ட் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா எஸ்ஐபிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் வந்து எஸ்ஐபியில் நீங்கள் விரும்புகிற மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற அமௌண்ட்டு கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களோ அது வரைக்குமான அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஷேர் மார்க்கெட் மூலமாக அதிலிருந்து வரக்கூடிய அந்த வட்டி விகிதம் அப்படிங்கிறது அதுக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து எடுக்க முடியாமல் ஆயிருமோ அல்லது அதுக்கு வட்டி இல்லாமல் ஆயிருமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.